நண்பர்களே, வணக்கம். இது tamil story box. இன்றைக்கு ஒரு எளிய கதையாகத் தோன்றினாலும் நம் வாழ்க்கைக்கே ஒரு பெரிய பாடம் சொல்லும் ஒரு சுவாரஸ்யமான அனுபவக் கதையை உங்களிடம் பகிர்கிறேன். சரி, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் குரல் உங்கள் கற்பனைக்கு காட்சி வரையட்டும். ஒரு காலத்தில் பல வண்ணத் தொப்பிகளுடன் வாழ்க்கையை ஓட்டும் ஒரு எளிய மனிதன் இருந்தான். அவன் தன் முதுகில் ஒரு கூடை, அதில் நீலம், சிவப்பு, மஞ்சள், பச்சை வண்ண வண்ணத் தொப்பிகள். இன்னைக்கு நல்ல வியாபாரமாகணும் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டே அவன் ஒரு ஊரை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். அந்த பாதை அமைதியான அடர்ந்த ஒரு காடு. நேரம் செல்லச் செல்ல வெயிலும் நடையும் அவனை சோர வைக்க சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தான். ஒரு பெரிய மரத்தின் கீழ் கூடையை அருகில் வைத்து கண்களை மூடினான். அமைதி, பறவைகளின் சத்தம். மெல்ல அவன் தூக்கத்தில் மூழ்கினான். அதே நேரம் மரத்தின் கிளைகளில் சின்ன சின்ன கண்கள் அவனை கவனித்தன. அடேய், எவ்வளவு கலர்ஃபுல் என்று குரங்குகள் குதூகலித்தன. ஒரு குரங்கு, இன்னொரு குரங்கு, ஒவ்வொருவரும் ஒரு தொப்பி. சிலர் தலையில், சிலர் காதில், சிலர் சிரித்தபடியே ஆடினார்கள். சிறிது நேரத்துக்குப் பிறகு மனிதன் கண்களை திறந்தான். முன் பார்த்தது காலியான கூடை. ஐயோ, என்ன நடந்தது என்று சுற்றி பார்த்தான். மேலே பார்த்ததும் அவன் வாயே திறந்துவிட்டது. மரமெல்லாம் தொப்பி போட்ட குரங்குகள். கோபம் வந்தது, அழவும் தோன்றியது. ஆனா அவன் சற்று அமைதியானான். இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம் என்று தன் தலையிலிருந்த தொப்பியை எடுத்தான். ஒரு கணம் தயங்கி அதை தரையில் வீசினான். அடுத்த வினாடி டப் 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 ஒரு குரங்கு. அதனை பார்த்து அதே மாதிரி இன்னொரு குரங்கு. அதுவும் சில வினாடிகளில் மரத்திலிருந்து மழை போல தொப்பிகள் கீழே விழுந்தன. அவன் மெதுவாக சிரித்தான். ஒவ்வொரு தொப்பியையும் எடுத்துக்கொண்டு மீண்டும் கூடையில் போட்டான். பலமில்லாத இடத்திலும் புத்தியிருந்தால் போதும் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டே அவன் அந்த இடத்தை விட்டு சென்றான். நண்பர்களே, பல நேரங்களில் சத்தமும் கோபமும் நம்மை ஜெயிக்க வைக்காது. ஆனால் ஒரு அமைதியான யோசனை முழு சூழ்நிலையையே மாற்றிவிடும். புத்தியே மனிதனின் உண்மையான செல்வம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த கதையை குழந்தைகளுக்கும் பகிருங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.